கோவில்்பட்டி திரு தங்க அவர்களை ஏழாம் பாவம் திருமண கால நிர்ணயம் என்ற தலைப்பில் பேச ஒரு மாதிரி அன்போடு அழைக்கின்றேன் ஐயா கேக்குதா ஐயா எல்லாம் ஆர்வமா இருக்கீங்களா கொஞ்சம் சோர்ந்து இருக்க மாதிரி இருக்கு இன்று உணவு வழங்கிய நம்மளுடைய குருநாதர் கோவில்பட்டி தங்கபாண்டியன் ஐயா தான் வந்து நம்மளுடைய பதினைந்தாம் ஆண்டு ஆண்டு விழாவிற்கான அன்னதானத்திற்கான பத்தாயிரம் ரூபாய் நம்மளுடைய சங்கத்திற்கு வழங்கி அன்னதான நோக்கெல்லாம் போட்டிருக்காரு நிச்சயமா எல்லாரும் அவருடைய அன்னதானம் அன்னைக்கு சாப்பிட்டு எல்லாரும் பேரும் புகழோட செல்வ கூட இருப்போன்றது ஐயா அவனுடைய ஆசீர் பெங்களூர் குணசந்தரி மேடம் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் அன்னதானத்திற்காக ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க கோட்டையர் சுசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் அன்னதானத்திற்காக ரூபாய் ஆயிரம் வழங்கி உள்ளார்கள் ஐயா அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக மனமாத அண்டிகளை தெரிவித்துக்கொள்ங்கிட்டோம் அதாவது ஜோதிட விழா நடத்துகிறது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரணம் இல்லை ஒவ்வொரு மாதமும் கருத்தரங்கம் நடத்துகிறவங்களும் உண்டு கருத்தரங்கம் நடத்தி உடனே ஒரு வாரம் தான் அதுக்கடுத்து மூணு வாரத்துக்கு முன்னாடியே யாரை போடுறது என்ன ஏதுன்னு பிளான் பண்ணணும் இவங்க வருஷம் ஒரு தடவை நடத்தினா ஒரு மாதத்துக்கு முன்னக்கூடிய அவங்க அதுக்கான திட்டங்களை போடுறாங்க இது நம்மளால் செய்ய முடியல செய்ய முடிஞ்ச நமக்கு ஊக்கப்படுத்தணும் இங்கே வரக்கூடியவங்கள்லாம் யார் ஜோதிடர்கள் எனக்கு ஜோதிடர்கள்னால் ஜோதிட நண்பர்கள்லாம் எனக்கு உயிர் ஏன்னா என்னுடைய கல்வி வந்து ப்ளஸ் டூ தான் ஆனால் எனக்கு இன்றைக்கி மரியாதை எவ்வளோ இருக்குங்க நீங்கள் அறிவீங்க இந்த மரியாதை நான் ப்ளஸ் டூ படித்ததுக்கா ஜோசியம் படித்ததுக்கா அப்போ ஜோதிடம் எவ்வளவுது ஆமாம் அதனால் நம்மளுடைய வருமானத்தில் ஒரு பகுதி ஜோதிடர்களுக்கு அது சந்தோஷமாக செய்வேன் அதிலெலாம் நல்லா எல்லோரும் நல்லா சாப்பிடணும் யார் மாநாடு போட்டாலும் சரி யார் இது பண்ணாலும் என்னால் முடிஞ்ச உதவி இடையூறுங்கிறது எந்த காலத்துலேயும் இந்த தங்கப்பாண்டியனால் இருக்காது என்னுடைய குருமார்கள் எனக்கு அப்படி என்னை உருவாக்கியிருக்காங்க அடுத்து என்னுடைய குருமார்கள்லாம் சொன்னோம்னா லேட்டாகிடும் அவர் நேராக ஸ்ட்ரெயிட்டாக வந்து பாம்பு போட்டுட்டார் ஆமாம் சரி ரைட்டு என்னுடைய ஜோதிட குருமார்கள் அனைவரையும் வணங்கி இன்றைத்த தாய் தந்தையை வணங்கி இங்கே உரையை துவக்கிக்கிறேன் அதாவது பேசுகிற காலம் கம்மி பேசுகிற காலம் கம்மி அதில் வந்து என்னென்ன ஏழாம் பாவத்தை பற்றி சொல்லுங்கள் கால நிர்ணயம் சொல்லுங்கள் இரநூறு கிலோமீட்டருக்கு வண்டியை ஓட்டணும் ஆனால் பத்து நிமிஷத்தில் எப்படி ஓட்டுறது எவ்வளோ புரியுதா சம்பவம் பெருசு ஆனால் காலம் வந்து சும்மா கம்மி ஏன்னால் அடுத்தடுத்த ஆள்கள் பேச வேண்டி இருக்குது இல்லை திறமையான ஆள்கள்லாம் இருக்குது சரி ஃபஸ்ட்டு இந்த விழாவில் வந்து நான் எப்போ வந்தாலும் நாலு பாயிண்ட்டு கண்டிப்பாக கொடுத்துருவேன் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் முடியும் போது ஒவ்வொருத்தருக்கும் சோதிட அரசன் சோதிட ஆசான் அப்படின்னு ஒரு ஒரு பட்டம் கொடுக்காங்களா இல்லையா நான் பாயிண்ட்டு கொடுக்கலன்னு வைங்க விஷயந்தரா ஜோதிடா மன்னர்னு ஒரு பட்டம் கொடுத்துருவாங்கல்ல விஷயந்தரா சோதிட மன்னர் என்ற ஒரு சான்றிதழை வணங்குகிறேன்ருவான் அப்போ ஏதாவது ஒன்று கொடுக்கணுமா இல்லையா ஆ வந்தது எதுக்கு வந்திருக்கீங்க இன்றைக்கி உங்களுடைய வேலை பழுவை போட்டு வந்திருக்கீங்க அதில் விஷயம் கொடுக்கணும் என்னுடைய ஸ்டைல் என்ன அப்படின்னா சோதிடம் ஐயா அமைதியாக இருக்கணும் பின்றா பாருங்கள் சாயில் நானும் செல்ல காலையிலே அமைத்து சோதிடத்தில் பொன்னியாசாமி ஒரு வார்த்தை சொன்னார் ஆர்வம் தான் ஜோசியம் உண்மை ஆர்வம் தான் ஜோசியம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் படித்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னைக்கு எவ்வளோ காலத்தில் இந்த இடத்த நான் அடைஞ்சிருக்கேன்னா என்னுடைய உழைப்பெண்ணன்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க ஐயா யோசனை ஒன்று பாருங்கள் அப்போ சிந்தனை பூரா இதில் இருக்கும் ஜோசியத்தில் இருக்கும் ஆர்வம் தான் ஜோசியம் சோதிடங்கிறது ரொம்ப கஷ்டம் அது கடல் அப்படின்னாங்க சோதிட ரொம்ப இது இதெல்லாம் மாற்றி அமைக்கணும்னு எளிய முறையில் சிந்திக்கிறது எளிய முறையில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து தான் இன்றைக்கி என்னுடைய ட்ரெண்ட்டு என்னுடைய வீடியோ எல்லாம் பார்க்குறவங்க யார் இருக்கீங்களா ஆ ஐயா எப்படி பயனுள்ளதாக இருக்கா பழமாக சொல்லுங்கோ சூப்பராக இருக்கா சரி அதுக்கு ஒரு கைதட்டல் போடலாமா ஆ இந்த விழா ஏற்பாடு பண்ணி இவ்வளோ தூரம் விஷயங்களை கொடுத்த சக்தி தென்னரசன் தென்னரசன்னனுக்கு ஒரு கைதில் போடலாமா இப்போ பிர இப்போ பெரிய இருக்கு அரங்கம் சும்மா அதுருது இல்லை நம்ம பெரிசாமி ஐயா ஐயா வணக்கம் ஆமாம் இப்போ விஷயம் ஐயாவெல்லாம் ரொம்ப சூப்பராக பேசுவாங்க ஐயா அவங்க பேச்சுக்கெல்லாம் நான் நிறைய கேட்பேன் விஷயம் ஐயா பேசுகிறத உண்மையிலே நான் பார்ப்பேன் அவர் சொன்னார் உண்மையிலே வந்தவன்னு சொன்னேன் ஐயா உங்கள் பேச்செல்லாம் பார்ப்பேன் யார் என்ன பேசினாலும் எப்படி பேசுகிறாங்கன்னு பார்க்கணும் அவர் இரும்பாலை விஜயன் அல்ல இரும்பு மனிதர் விஜயன் புரியா இல்லையா ரெண்டு பாயிண்ட்டு பேசும்போது இந்த கை ஆடும் அடுத்த பாயிண்ட்டுக்கு இந்த கை வந்துடும் பார்த்தீங்களா ஐயா கவனிக்கலாம் யாராவது ஆமாம் அதெல்லாம் கவனிக்கணும் என்ன பாடி லாங்குவேஜ் நம்ம சார் ஒருத்தர் பேசுகிறத பார்த்து தான் சார் நம்மளும் கற்றுக்கணும் அவர் இந்த அவர் பல நீங்கள் அவர் அவர் வீடு இதை பூரா பாருங்கள் வீடியோவை ரெண்டு ரெண்டு பாயிண்ட் எழுதிட்டு வாங்க நீங்கள் சோசிட ஆயிரலாம் நான் தான் சொல்கிறேன்ல அவர் இந்த ஒரு வியாதிக்கு சொன்னார்ல பிறந்த கிழமைக்கு வச்சு நான் நாலு பேருக்கு பார்த்தா நாலு பேருக்கும் சரியாக இருக்குது ஒரு செகண்டில் ஓட்டிட்டேன் இப்படியும் நீங்கள் வாங்க ஜோதிடம் இன்றைக்கி ஒரு புக்கு படிச்சிங்கன்னா பத்து வாட்டி படித்து தான் ஒரு பாயிண்ட்டு சரியா ஆமாம் சரி ரைட்டு இங்கே நேரமில்ல அண்ணன் இங்கே சீல் எடுத்துட்டாருன்னா நம்ம முடிஞ்சு நிறுத்தோம் டைம் கரெக்டாக இருக்கும் சரி உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்து கொண்டு ஏழாம் பாவம் அப்படிங்கிற விஷயத்தில் பேச சொல்லியிருக்காங்க முதல்ல காரகத்துவங்களை எளிய முறையில் தெரிஞ்சுக்கோங்க ஐயா எல்லா கவனங்க இருக்கா சொல்லலாமா இது பேச வேண்டியிருக்கா ஒரு ஆள் பேசினாலும் அஞ்சு பேர் கவனத்தை தசதி திருப்பிடும் ஜோதிடம் அப்படிப்பட்டது காரகத்துவங்களை நல்லா உள்வாங்க சார் மெத்தேடு எத்தனையோ இருக்கும் ஆனால் காரகங்கிறது என்னது ஒன்று தான் பன்னெண்டு பாவத்துக்கும் காரகம் ஈவன் ஒம்பது கிரகங்களுக்கும் காரகம் ஈவன் கேட்டாங்கய்யா பன்னெண்டு ராசிகளுக்கான காரகன் ஒன்றோல தான் ஆனால் மெத்தடு அதுக்கப்புறம் போய் நம்ம எத்தனையோ மெத்தடில் படிக்கலாம் ஐயா உண்மையா இல்லையா ஆனால் இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்போ ஏழாம் பாவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உங்களுக்கு திருமணத்திற்கு நம்ம ஒருவரோடு இணைந்து செயல்படக்கூடிய அனைத்தும் ஏழாம் பாவம் ஐயா புரிஞ்சதா நீங்கள் ஒரு ஆளோட கூட்டுத்தொழி செஞ்சால் ஏழாம் பாவம் நம்ம வாழ்க்கை வந்து பிறந்து வளர்ற வரைக்கும் தாய் தந்தையோட இருக்கும் ஏன் வந்து தாய் தந்தையர் நமக்கு ஒரு துணை வேணும்னு ஒரு திருமணம் ஏற்பாடு பண்ணும்போது ஒரு துணையை பிடிச்சி வைக்காங்க பெண்ணுக்கு ஆணும் ஆணுக்கு பெண்ணுக்கு ஆணும் மூணு பேர் பேசிக்கிட்டீங்களே ஆணுக்கு பெண்ணும் ஆ ஜோசியர் பேசணுங்க என்ன அப்போ அந்த அது வந்து அந்த ஏழாம் பாவம் நிவர்த்தி ஸ்தானம் அப்படிங்கிறதுக்கு சரி நம்ம பிறந்து வளர்ந்து வரைக்கும் தாய் தகப்பன் பொறுப்பு தாய் தாய்க்கு பின் தாய்க்கு பின் தாய் என்ன பாவம் தாய் என்ன பாவம் நாளுக்கு நாலு அது யாரு தாய்க்கு இன்னொரு தாய் எப்படி ஆ இப்படி கை திட்டே கேட்டீங்கன்னா பக்கத்தில் இருக்காலும் என்னோ பேசுகிறாங்க இருக்கையா அப்படின்ட்டு என்ன பார்ப்பாங்க கரெக்டா இல்லையா இப்போ சாதம் கொடுத்தவொன்னே பேசணும் இந்த மணிகண்டையாட்ட டேட்டா பரத்து கொடுத்தானே ரெண்டு பலனை சொல்லுங்கண்ணே பிழைச்சிக்கிடுவேண்ணா அப்படின்னு கேட்டேன் உடனே பத்து நிமிஷத்தில் இருபது பாயிண்ட்டு அடிச்சு விட்டார் வாங்கினோன்னே பேசணும் அது இல்லை ஜோசியர் கடைக்கடை கடைக்கடைன்னு பேசணும் ரைட்டோ தப்பாக பேச ஆரம்பிச்சிடணும் அப்போ தான் அது வளர முடியும் நாங்கள் ஜோதிடம் படிக்கிற காலத்தில் அடிப்படை படித்து முடித்தவொடனே பலனை சொல்ல ஆரம்பித்தோம் எதுவுமே வரல சார் எதுவுமே எனக்கு சரியாக வரல சார் குழப்பு தன்னு படித்தது அடிப்படைப்பா இன்னும் நிறைய இருக்குனாரு இன்னும் நிறைய இருக்கா சார் இதே ஒன்றரை வருஷம் படிச்சுருக்கேன் சார் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எப்பா இனிமேல் நிறைய விஷயம் இருக்கப்பா இது மட்டும் இல்லைன்னாரு அப்படியா சார்னு அதுக்கப்புறம் தான் ஜிகேயாவை சந்தித்து படித்து திருப்பூரில் போய் படித்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் திருமண பொருத்தமுன்னு கொடுக்கும்போது நமக்கு ஒன்றும் தெரியல ஒரு ஜோதிடரை போய் பார்த்த உடனே என்ன நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் இது இல்லை இது வந்து சிறீதீர்க்கம் இல்லை இது வந்து உங்களுக்கு மகேந்திரம் இல்லை கொடுத்த செகண்டில் சொல்கிறார் சார் அதுக்கப்புறம் தான் பட்டாபிராமன் ஐயாவும் இளங்கோணையாவும் போய் நாங்கள் என்ன படித்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருமணபுரத்தம் படித்தோம் அப்புறம் ஒரு விஷயம் அதுக்கப்புறம் அதில் ஒரு பூர்த்தி அடையாமலே இருந்துச்சு கோட்டையூர் சுப்பிரமணியாவை சந்தித்து திண்டுக்கல்ல திருமணபுரத்தன் ஐயா இப்போ படித்த பறவை பார்த்தீங்கன்னா கிளியர் இப்படி மூணு ஆசிரியர்களை சந்தித்த தான் ஒரு கிளியர் வந்திருக்கு தேடுதலும் ஆர்வமும் உங்களுக்கு முக்கியம் சரியாங்கய்யா அதுக்கு தான் இதை நான் சொல்ல வர்றேன் அப்போ திருமணங்கிற பாவம் ஏழாம் பாவம் அப்போ நல்லா பாருங்கள் ஒரு ஆளுக்கு திருமணம் எப்போ அது அந்த ஜாதத்தில் உண்டா அப்படின்னு பார்க்க பல ரூட் இருக்குது ஒரு ரூட் இல்லை பல ரூட் இருக்குது நல்லா கவனிச்சுக்கணும் சுகஸ்தானம்னா என்ன பாவம் நான்காம் பாவம் பழம் பெற்றாலும் திருமணம் உண்டு சுகம் கிடச்சிருச்சின்னு அர்த்தம் நீங்கள் திருமணம் பாதித்தவங்க பா ஜாதத்தில்லாம் பாருங்கள் நாலாம் பாவம் கெட்டு போயிருக்கும் இதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சோம் எங்க வருங்க பன்னெண்டு பாவமும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணும் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க செக் பண்ணி பாருங்கள் கரெக்டாக இருக்கும் நாலாம் பாவம் பலம் பெற்றாலும் திருமணம் உண்டு பழம்னா ஆச்சி உச்சம் நல்ல கிரகம் பார்த்தாலும் பலம்தான் சரியா சரி அடுத்து இல்லைங்க பாருங்கள் ஏழாம் பாவம் பலம் பெற்றாலும் திருமணம் உண்டு அடுத்து பனிரெண்டாவும் பாவம் பலம் பெற்றாலும் திருமணம் உண்டு இது உரிய நேரத்தில் நடந்துடும் பன்னெண்டாம் பாவம் ஏங்கையா ஆ சுகம் அது சுகம் இப்போ யாருக்கெல்லாம் ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் பலம் ஆயிடுச்சா உண்டு இந்த திருமணம் உண்டுங்கிறது உரிய நேரத்தில் இனி செஞ்சவங்களுக்கு நடந்துடும் உரிய நேரத்தில் என்ன செஞ்சிடும் நடந்துடும் சரி திருமணத்துக்கான இது பாவகங்கள்லாம் நம்ம சொல்கிறோம் நாலாம் பாவம் இருக்கா ரெண்டாம் பாவம் இருக்கா ஏழாம் பாவம் இருக்கா பன்னெண்டு நல்லா இருக்கா சரி உண்டு இப்போ இன்றைக்குமே ஒரு விதிகள் எடுத்து படிச்சுட்டிங்கன்னா எல்லா விதியும் எல்லா இடத்துலையும் வராது ஐயா நல்லா கவனிச்சுக்கணும் எல்லா விதியும் எல்லா இடத்துலையும் இனி வராது நீங்கள் ஒரு புக்கை படித்தாலும் சரி வாத்தி படித்தாலும் சரி எந்த மெத்தடு படித்தாலும் சரி வரவே செய்யாது எது வரும் இருபது பர்சன்ட் வராது அப்ப அது ஏன் சார் அப்படிங்கறத அனுபவத்தில் தான் நீங்க பல விஷயங்களை படிக்க முடியும் அப்ப ஜாதகம் நீங்க என்ன செய்யணும் பார்க்கணும் போது தான் அப்ப இந்த இடத்துல இந்த விதி நமக்கு கை கொடுக்குது இந்த இடத்துல இப்படி மாத்துது சார் எனக்கு திருமணம் நடக்குமா சார் பெண்ணு மாப்பிள்ளை ரெடி திருமண மண்டபம் ரெடினா கல்யாணம் நடக்குமா நடக்காதா ஆமா இங்கே பிறகு என்ன ஜாதகம் நல்லா இருக்குமா வாழ்க்கைங்கிறதுக்கு தான் ஜாதகம் ஐயா புரிஞ்சதா என்ன சார் சொல்றது வாழ்க்கை சுவிச்சமாக இருக்குமா அதுக்கு தான் வீடு இருக்குது காளிமண்ணை வாங்கியிருக்கேன் கையில் காசு இருக்குது நான் வீடை கட்டுறேன்னா கட்டிடுறேன் அது உனக்கு நல்லா இருக்குமா அது அதிர்ஷ்டமாக இருக்குமாங்கிறது தான் இங்கே ஜாதகம் அப்போ ஏன் ஒரு இடத்துல விதி வருது ஒரு இடத்துல வரலங்கிறத அனுபவ ரீதியாக தான் நீங்கள் அங்கே சரி பண்ண முடியும் ஒரே விதி எல்லா இடத்துலையும் வரலன்னு ஒன்று ஒதுக்கிறாதீங்க வரலைங்கிறதுனால அது தப்புன்னு சொல்லிடுறாதீங்க ஐயா கரெக்டாக இல்லையா எல்லா விதியும் எல்லா இடத்துலையும் வருது அங்கேயா சொல்லுங்கயா அப்படிலாம் வந்தால் எல்லோரும் ஆயிடுவாங்கல்ல இதுதான் ஸ்டாண்டர்டுன்னா அப்புறம் நம்மகிட்டத்துக்கு வராங்க ஐயா கரெக்ட் தானே அதனால் ஜோசியம் பல ரூட்டு பல மெத்தடு நீங்கள் ஒவ்வொரு ஆள் நீங்கள் ஜாதகம் பாருங்கள் ஒரு ஆள் செவ்வாயை வச்சு சொல்லும் ஒரு ஆள் சுக்கரன் வச்சு சொல்லும் ஒரு ஆள் மூணாம் பாவத்தை வச்சு சொல்லும் ஒரு ஆள் நாலாம் பாவம் ஒரு ஆள் ஏழாம் பாவத்தை சொல்லும் இதெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள் எல்லாமே உங்களுக்கு சரியாக இருக்கும் நீங்கள் ஒவ்வொரு ஜோசியரை சந்திக்கிறது ஒவ்வொருத்தரை நீங்கள் பார்க்குறது ஒருத்தருடைய பேட்டியை பார்க்கும்போது ஒவ்வொருத்தருடைய ஆங்கிள் என்ன ஒருத்தர் பார்க்கக்கூடிய சிந்தனை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படி தான் ஜோதிடத்தில் வளர முடியும் அப்படி தான் என்னுடைய வளர்ச்சி தான் என்னோடய வளர்ச்சி சாதம் கொடுத்தா கடைக்கடை நாங்கள் கிட்ட பேச ஆரம்பிச்சிருவோம் நான் பார்க்கும்போது என்னுடைய மாணவர்கள் கூட உட்காந்துருப்பாங்க கடை கடை கடன் சொல்ல ஆரம்பிச்சுருவோம் அப்போ இது எப்படி அப்படின்னா நாம் ஆர்வமாக இருந்து காரகத்தில் படிச்சுக்கிட்டே இருக்கணும் சரி இப்போ நல்லா பாருங்கள் கழுத்து ரச்சு அப்படின்னா இதுங்கயா ஐயா கழுத்து ரச்சு சந்திரன் ராகு தெரியலன்னா பரவாயில்ல சந்திரன் சந்திரன் நட்சத்திரங்கள் கழுத்து ரச்சில வரும் ராகு நட்சத்திரம் ஒன்று வலது ஒன்று இன்னொன்னு என்ன வரும் இடது வரும் பார்த்துக்குங்க நல்லா கவனிங்க இந்த சந்திரன் ராகு பாவி நட்சத்திரத்தில் நின்னாலோ அல்லது பழம் குறைந்த கிரகத்தின் நட்சத்திரத்தில் இருந்தாலே திருமணத்தில் தடை இருக்கு இது எழுபது பர்சன்ட் ஒத்து வரும் எழுதிக்க தாலி எங்கே கட்டுறோம் ஏன் கரெக்டாக சொல்லிட்டீங்களே எங்கே கட்டுறோம் ஆ பலமாக சொல்லுங்கள் பயப்படப்படாது மெல்ல சொல்லப்படாது பாருங்கள் நீங்கள் யார் வேணாலும் பாருங்கள் இந்த சந்திரன் ராகு போய் யார் நட்சத்திரத்துக்கும் பாருங்கள் நீங்கள் ஒரு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஜோசியராக செந்திங்க ஒவ்வொருத்தரும் திருமணத்துக்கு விஷயங்கள் கொடுப்பாங்க எல்லாமே சரியாக தான் இருக்கும் எதுவும் வரா என்ன ஐயா நான் சொல்கிறது ஐயா ஆ ஒவ்வொருத்தரும் கொடுக்கறதும் ஏன்னா அவங்க உங்கள் அனுபவம் அதனால தான் சொல்கிறேன் ஜாதகம் நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தால் தான் விதிகளை அங்கங்கே நீங்கள் சரி பண்ண முடியும் சாதகம் பார்க்காம படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது துணிஞ்சு பயிற்சி பண்ணுங்கள் உங்களுக்கு பலன் சொல்லி பாருங்கள் அப்போ தான் அதில் ஜெயிக்க முடியும் ஐயா சரியா ஐயா சரியா குடும்பஸ்தானம்னா என்ன என்னது ரெண்டாம் பாவம் அப்போ குடும்பம் வளர்த்துருக்கான்னு பார்க்குறதுக்கு எந்த பாவத்தை பார்க்கணும் சரி ரெண்டில் கிரகமே என்ன எழுத விட்டுருந்தாலும் நம்ம எழுதிக்கணும் புரியுதா இல்லையா ஒரு ஆளுக்கு சுவை பிடிக்க போயிருக்கார் ஒன்றில் சனி தலைவியாதி ரெண்டில் சனி கண் போயிரும் மூணில் சனி சகோதர தோஷம் நாலில் சனி பன்னெண்டு சனிக்கும் மைனஸ் பாயிண்ட்டாக இருந்திருக்கு அவர் மெல்ல வந்தார் என்ன என் மறுநாள் கிளாஸுக்கு போகல அவரு என்ன பய பயங்கர் எனக்கே பயமாக இருக்குது அஞ்சில் சனி புத்திர சோம்னா ஆனால் என் ஜாதகத்தில் இங்கே சனி இருக்குது புள்ள ஜாதகத்தில் அங்கே இருக்குது என்ன செய்யலாம் சனியை முத்து அழிச்சிட்டு குருவை எழுதிடலாமாண்ணா ஏன்னு குருவுக்கு நல்ல பலனாக இருக்குது ஒம்பது கிரகம் வந்துடும்ல அப்படிலாம் கிடையாதுப்பா நல்ல விஷயங்களையும் கொஞ்சம் பேசுங்க திருமணம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு நம்ம கிடையாது இல்லைங்கிறது அவன் போட்டது நாம் வாயிலிருந்து என்ன வரணும் நடக்கும்னு சொல்லணும் ஐயா புரிஞ்சதா புரிஞ்சா இல்லையா என்னுடைய பேட்டியில் பாருங்க மைனஸ் பாயிண்ட் ஏதாவது ஓவராக இருக்கா கொஞ்சம் லேஸாக இருக்கும் அதே பயன் மாதிரி இருக்கா இருக்கவே செய்யாது அது கண்டிப்பாக இருக்காது அதே மாதிரி ஸ்தானாதிபதி அஞ்சு ஒம்பது இருந்தால் நல்ல வசதியான கலத்திரமும் நல்ல தன்மையான தான் வரும் ஐயா என்ன வரும் அதுதான் வரும் புரியுதா இல்லையா இப்படி நீங்கள் பார்த்து சொன்னீங்கன்னா சரியாக இருக்கும் திருமண வாழ்க்கை சரியில்லை ரெண்டாம் மடம் பாதிச்சிருக்கு ஏழாம் இடம் பாதிச்சிருக்கு அவனுக்கு திருமணம் பண்ணி ஆகணும் என்ன செய்யணும் குடும்பத்தை பிரிஞ்ச வாழ்க்கை ஐயா ஒரு கொஞ்சம் காலத்துக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க உங்கள் நிலமை இப்படி இருக்குது அப்படின்னா நாம் நம்ம விதியை ஜோதிட நம்ம ஜாதகத்தில் நமக்கு என்ன அமைப்புன்னு நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கற்றுக்கிட்டோம்னா பிரச்சனை வருமா ஐயா ஐயா வருமா சொல்லுங்கள் வீட்டமாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாச்சுன்னா என்ன செஞ்சிட போகுது ஐயா சந்தேகம்னு ஒன்று வந்தால் நீங்கள் எதுவும் சமரசம் பண்ண முடியுமா ஐயா சந்தேகம்னு ஒன்று வந்தால் சமரசம் பண்ண முடியுமா அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழியாக அர்த்தம் பார்க்கணும் ஐயா உண்மையா இல்லையா ஒருத்தருக்கு மன வாழ்க்கை சரியில்லைங்கிறத நம்ம மாற்ற முடியாது அது உண்மையா இல்லையா சொல்லுங்கள் நீங்கள் எதுக்கு என்ன பொருத்தம் போட்டாலும் நெஞ்சிடும் அது அதை நீங்கள் உங்களுக்கு இப்படி இருக்குது அதை அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு சொல்லி மனப்பக்குவத்தை நம்ம ஏற்படுத்திட்டோம்னா திருமண வாழ்க்கையில் எந்த ஒரு தொந்தரவும் வராது ஐயா உண்மையா ஐயா சரிதான் நான் சொல்கிறது ஆ நமக்குன்னு ஒரு ஒரு வாழ்க்கை துணை வம்ச விருத்தி அந்த குழந்தையில உருவாக்கி அவங்க வயிற்று பிள்ளைய பார்க்குறதா மனுஷ வாழ்க்கை அதுக்கு நம்ம எங்கெங்கே பிரச்சனை வரும் எப்படி போகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இதை பார்த்தாலே திருமண வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் என்னது இல்லை எதில் பிரச்சனை வரும் பணம் இல்லாட்ட வருமா இல்லையா சார் பணம் இல்லைன்னா குடும்பத்தில் பிரச்சனை வருமா இல்லையா அப்போ பணம்ங்கிற ஸ்தானம் இது ரெண்டு குடும்பங்கிற ஸ்தானம் என்னது பேச்சுங்கிற ஸ்தானம் என்னது பக்குவமாக பேசி பணம் கரெக்டாக சம்பாதிக்கணும் பக்குவமாக பேச கற்றுக்கிட்டோம்னா குடும்பத்தில் பிரச்சனையே இல்லை ஏன் சரிதானே ஆ நம்மள நம்ம மாற்றிக்கிறணும் அப்போ ஒரு ஜாதகம் வந்தால் ரெண்டாம் மடம் வளர்த்துருக்கா ஏழாம் மடம் வளர்த்துருக்கா சிலருக்கு என்ன சொல்கிறாங்கன்னா லக்கண பாவம் பலம் பெற்றாலும் திருமணம் உண்டுங்குது ஜோதிட விதி என்ன உண்டுங்குது உண்டு லக்கணத்தை ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் பார்த்தாலும் ஜோதிடம் தாமதம்ங்குது லக்கணத்திலிருந்து தொடர்ந்து பாவிகள் மூன்று நின்றால் தாமத திருமணம் அல்லது காதல் திருமணம் என்று சொல்கிறது புரியுதாங்கய்யா ஐயா புரிஞ்சா சனி தாமதக்காரங்க மாறுபட்ட ஒரு ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியவன் சனி பகவான் அப்போ சனி என்ன செய்யும் ஒன்று தாமதமாக இருக்கும் அல்லது மாறுபட்ட சமுதாயம் மாறினது வயசு மாறினது பெரியாள் இருக்கும்போது சின்னால்கள் ஏதோ ஒரு மாறுதலான விஷயத்தை சொல்லக்கூடியது சனி பகவான் இதை எடுத்து நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எந்த ஒரு குறையும் குற்றமும் அங்கே நினச்சி வராது ஐயா கரெக்டா ஆ அப்போ எப்போ திருமணம் நடக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி அதுக்கு நம்ம நிறையா விளக்கம் இதில் முடியாது சரி ஒருவருக்கு எந்த திசை திருமணம் நடக்கும்போது எத்தனாவது திசை ஓடும் மேக்சிமம் ஐயா அப்படி இல்லை எத்தனாவது திசை முதல்ல ஒரு திசை வரும் பெரும்பாலும் மூணாவது திசை ஐயா பெரும்பாலும் ஒரு சிலருக்கு அதாவது ஒரு சிலருக்கு இரண்டாவது திசை இப்ப ஒரு ஆளுக்கு வந்து இப்ப நல்லா கேட்டுக்கோங்க ஒரு ஆள் குரு திசை ஒன்றாம் பாதத்தில் இருக்காரு அவருக்கு அடுத்து சனி திசை வரும்பொழுது அந்த கல்யாண வயசு வரும் ஒரு சிலருக்கு ரெண்டாம் மேக்சிமம் எத்தனாவது திசை ஆமாம் ஒரு குறிப்பிட்டவருக்கு எத்தனாவது திசை அப்போ ரெண்டாவது மூணாவது வரக்கூடிய திசைகள் நல்லா இருக்கா அந்த திசநாதனுக்கு ஏழாம் இடம் நல்லா இருக்கா ஒரு திருமணம் நடக்கும் பொழுது திசநாதனுக்கு நல்லா கவனிங்கயா வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இந்த இடத்துல தான் நீங்கள் கவனமாக இருக்கணும் புரியுதா இல்லையா சொல்லுவான் அவன் அவன் யார் செந்தில் சொல்லுவான்னே இங்க தான் நீங்க கவனமா இருக்கணும்மா புரியுதா எங்க அம்மா வந்துச்சு புளிய வந்துச்சு மம்பரு அது மாதிரி இங்கே கவனமா இருக்கணும் என்ன அப்படின்னா தசாநாதனுக்கு ஏழு குடையவன் லக்கணப்படி மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் அந்த திசையில் நடக்கும் திருமணம் அதிருப்தி ஐயா தசாநாதனுக்கு ஏழுக்குடையவர் லக்கணப்படி மூணாறு எட்டு பன்னெண்டு நிற்கிற போது அந்த திருமணத்தில் கவனம்ங்குது யாருக்கெல்லாம் போட்டு பாருங்க சரியாக இருக்கும் அப்போ ஒவ்வொரு திசைக்கும் அந்த திருமணத்துக்கு ஏழாம் இடத்தை பார்க்கணும் சரி இப்போ ஒரு ஆள் நான் வா ஒரு வீடு கட்டணும் ஒரு இடம் வாங்கணுங்கிறாரு அப்போ அந்த திசை எந்த இடத்த பார்க்கணும் அது லக்கணப்படி நல்லா இருக்கான்னு பார்க்கணும் நான் ஒரு ஆள் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடணுங்க கையெழுத்துனா என்ன பாவான் கையெழுத்துனா என்ன பாவம் கையெழுத்துனா என்ன பாவான் ம் சார் மூணாம் பாவத்தை ஓங்கிச்சு விடுங்க பேச பேச தான் காசு வரும் புரியுதா ஜோசியர் பேசாமல் வாங்கிக்கிட்டே இருந்தேன்னு வீங்க அவன் வந்தவன் கொண்டு வந்த வாழைப்பழத்தை அவன் சாப்பிட்டுவான் புரியுதா இல்லையா எவ்வளோ நேரத்தில் வெயிட் பண்ணுவாங்க நல்லா பேசணும் அப்போ எந்த கேள்வி கேட்டாலும் தசாநாதனுக்கு அந்த கேள்வி லக்கணப்படி நல்லா இருக்கா நீங்கள் பாருங்கள் சரியாக இருக்கும் பாருங்கள் சரியாக இருக்கும் இதெல்லாம் வந்து அனுபவத்தில் வந்தது இப்படி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ஜாதகம் பார்க்க பார்க்க நிறைய அனுபவங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல உரையாற்ற வாய்ப்பு கொடுத்த இந்த ஜோதிட சங்க நிர்வாகிகளுக்கும் எங்கள் ஐயா உங்கள் எல்லாருக்கும் என் குருநாதர் ஐயாருக்கும் ஐயா உங்களுக்கும் மணிகன்ராஜ் ஐயா அவர்களுக்கும் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு என்ன எப்படி ஐயா என்னுடைய சிறு உரை எப்படி இருந்துச்சு ஒரு கைதட்டல் போடுங்கோ மிக அற்புதமாக உரையாற்றிய ஜோதிட குருநாதர் உயர் திரு கோயில்பட்டி தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய நாமக்கல் மாவட்ட ஜோதிர்கள் நல்வாழ்வு சங்கம் ஜோதிட பிரம்மரிசி என்ற விருது வழங்கி கௌரிக்கப்படுகிறார் சார்